வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி பல் பாதுகாப்பை பற்றி பார்ப்போம். ஒரு மனிதனின் ஆரோக்கியமானது அவனது வாயிலிருந்து தொடங்குகிறது. அதாவது இந்த பற்கள் பாதுகாப்பிலிருந்து ஆரம்பமாகின்றது. பற்களை கொண்டு உணவுகளை நன்றாக மென்று உமிழ்நீருடன் கலந்து சாப்பிடும் பொழுது அந்த உணவானது குடலுக்கு சேர்ந்து எல்லா உறுப்புகளையும் சென்று ஜீரணமடைகின்றது. அவ்வாறு ஜீரணிக்கப்பட்டது உடல் எல்லாம் சத்துக்களை கொடுத்து ஒரு நலமுடன் வாழ வைக்கிறது. அப்படி நம்ம பற்களை கொண்டு மென்று சாப்பிடலாட்டியும் அரைக்குறையாக அதை மென்று சாப்பிட்டால் அது போய் அஜீரணம், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி அப்படிலாம் ஆகி அந்த உறுப்புகள்லாம் சென்றடையாது. அதனால் நம்மளுக்கு உடல் பாதிக்கப்படையும். அது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்காது. இந்த பற்களை எப்படி இயற்கையான முறையில் நம்ம பாதுகாத்துக்கலாம், சித்த மருத்துவ முறையில் உள்ள மருந்துகள்லாம் கொண்டு அந்த பருப்பு சூரணத்தை எல்லாம் பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கல்லுப்பு தண்ணீரில் விட்டு வாய்க்கு புளிச்சாலும் வாயில் உள்ள கிருமிகள்லாம் போகும். இந்துப்பு, கல்லுப்பு அப்படிலாம் பயன்படுத்திக்கலாம். எப்படிலாம் மஞ்சள் தூள் வெந்நீர் போட்டு வாய்க்கு புளிச்சாலும் பல்லில் உள்ள வாய்ப்புண், பல் ரத்த கசிவுலாம் நீங்கும். கிராம்பு தைலத்தை பல் சொத்தை, பல் ஆட்டம், பல் வீக்கம் அதுக்கெல்லாம் வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெய் கொப்பளிப்பு, தேங்காய் எண்ணெய் கொப்பளிப்பு காலையிலையும் மாலையிலையும் 2 ஸ்பூன் விட்டு அதை கொப்பளிச்சாலும் ஒரு மவுத் ஃப்ரெஷ்னராக இருக்கும், நல்லது செய்யும் பற்களுக்கு. அப்புறம் ஏலக்காய், சோம்பு, புதினா, கொத்தமல்லி இலைகள் இவற்றை மென்று சாப்பிட்டாலும் பற்கள் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடைகள் அதெல்லாம் போய் நல்லாயிருக்கும். அதுபோல் பற்களுக்கு பற்பொடி எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னா, இந்த இரத்த கசிவு அதெல்லாம் போகும் நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம். அதில் கருவேலப்பட்டை பொடி எடுத்துக்கணும். படிகாரம், இந்துப்பு, வேப்பிலை பொடி, புதினா பொடி, கிராம்பு, மாசிக்காய், லவங்கப்பட்டை இதெல்லாம் 10 கிராம் எடுத்து நன்றாக காய வைத்து அதை நைஸான பவுடராக செய்து அதை விளக்கி வந்தாலும் பல்வலி, பல் கூச்சம், வாய் நாற்றம், பல் நோய்கள், பாடும் பல் அசையாது, முத்து பற்களாக இருக்கும். இப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு பல் நோய்கள்லேருந்து பாதுகாத்துக்கலாம். நல்லா பல் ஈறுகளில் இந்த பற்பொடியை கொண்டு தேய்க்கணும். இப்போ திரிபலா சூரணத்தையும் பற்களுக்கு பயன்படுத்தினாலும் நல்லது. இது காயகற்பம் ரசாயன நித்திய ரசாயனம்லாம் இதை அழைக்கின்றோம். அப்புறம் வேற என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, மஞ்சள் கரைக்கு எலுமிச்சை சாறு, உப்பு, திரிபலா சூரணம் வளர்க்கினாலும் மஞ்சள் கரைகள்லாம் போயிடும். மேலும் பீன்ஸு, கீரை போன்ற சத்துள்ள உணவுகளையும் கால்சியம், பாஸ்பரஸ் இருந்த உணவுகளை சாப்பிடணும். சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டு இந்த இயற்கையான முறையில் பற்களை பாதுகாத்தா நீண்ட நாட்கள் நலமுடன் இருக்கலாம். இந்த சேனலுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.